நம்ம போன வாரத்துல ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை பார்த்திருந்தோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் முடியும் போது சில வேளை சிலர் ஒரு கேள்வி எழுப்புவார்கள். அது என்னவென்றால், நம்ம ஏற்கனவே அதை குறித்து ஓரளவு விவாதித்திருக்கின்றோம். அதை மேலும் சொல்வதாக இருந்தால், உலகம் அல்லது உயிரினம், உலகம் என்று சொல்வதை விட உயிரினம் எவ்வளவாக தோன்றியது சற்று விரிவாக பார்க்கும்போது உலகம் எப்படி தோன்றியது என்றும் சொல்லலாம். குறிப்பாக உயிரினம் தோன்றியதை குறித்து பார்க்கும்போது பல்வேறு கருத்துகள் இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது கருத்து, இன்றைக்கு சமூகத்திலே பிரபல்யமாக இருக்கின்றதான எவல்யூஷன் தியரி, அதற்கு டார்வின் கோட்பாடு என்றும் சொல்வார்கள். பரிணமித்தல் என்று நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அதாவது உயிரினங்கள் ஒரு செல் உயிரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உருமாறி வளர்ந்து ஒரு செல் உயிரி ரெண்டு செல் உயிரியாக மாறி பல மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் ஆண்டுகளாக இன்றைக்கு நாம் காணுகிற பல்வேறு உயிரினங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றன என்று சொல்கின்றார்கள். இந்த கோட்பாட்டை பரிணாம கோட்பாடு என்று நாம் தமிழிலே சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கு விஞ்ஞானிகள் அல்லது விஞ்ஞானியத்தின் ஆர்வம் உள்ளவங்க என்ன சொல்லுது, இந்த பரிணாம கோட்பாடு எவால்யூஷன் தியரி தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம புரிய வேண்டியது, இந்த பரிணாம கோட்பாடை இதுவரை எவ்வித ஐயமும் இல்லாமல், அல்லது ஐயம் திரிபுரன்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல, ஐயம் திரிபுரன்னு சொல்லுவோம். ஐயம் திரிபுர இதுவரை அது நிரூபிக்கப்படவே இல்லை. ஆகவே அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நம்ம ஸ்கூல்களில் காலேஜில் படிக்கிறோம், தவறில்ல. படிக்கும்போது அந்த கேள்விக்குரிய பதிலை சொல்வதும் தவறல்ல. ஆனால் நமக்கு தெரிய வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், பரிணாம கோட்பாடு இந்நாள் வரை அது நிரூபிக்கப்படவே இல்லை. பொதுவாக சயின்ஸுக்கு பேசிக்கு everything should be tested and proved with evidences, and again it should be demonstrable. டெமான்ஸ்ட்ரபிள்னா ரிப்பீட்டட்லி திரும்ப திரும்ப அதை ஒரு லேபில் நிரூபிக்கப்பட வேண்டும், நிரூபிக்க வேண்டும். அப்படிப்பட்டதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா சயின்ஸ்னே சொல்றோம். ஆனால் இந்த பரிணாம கோட்பாடு இன்று வரை எந்த ஒரு லேபரேட்டரியிலும் நிரூபிக்கப்படலை. அதை நிரூபிக்கப்படவில்லை என்றால் அதை நாம் இன்னொரு ஹைப்போதீசிஸ் அல்லது ஒரு கருதுகோள், தமிழில் சொல்லுவாங்க கருதுகோளாகத்தான் கருத வேண்டுமே தவிர அது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த கருத்துக்களை மனதில் வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த உயிரினங்கள் தோன்றியதை குறித்து இன்னொரு கோட்பாடு இருக்கிறது, தீயிஸ்டிக் எவல்யூஷன். ஆங்கிலத்திலே தீயிஸ்டிக் எவல்யூஷன் என்று சொல்றாங்க. இதை தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா ஒருவேளை நாம் இப்படி வைத்துக் கொள்ளலாம், தேவனை சார்ந்த அல்லது தேவனோடு தொடர்புள்ள பரிணாம கோட்பாடு அப்படி சொல்லலாம். அதாவது இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷன்ல உள்ள ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷன் அல்லது தேவனை சார்ந்த பரிணாம கோட்பாடு தேவன் உண்டு என்று நம்புகிறது. இவர்கள் தேவன் உண்டு என்று நம்புகிறாங்க. இது ஒரு மற்ற டார்வின் கோட்பாடு நம்புகிற கடவுள் நம்பிக்கையற்றவர்களை விட இது சற்று மேலானது என்பதிலே மறுக்க முடியாது. அல்ல அதே நேரம் இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷன் என்ன சொல்றாங்கன்னா, பரிணாம கோட்பாடுல சொல்றாங்க முதல் உயிரியே தானாக தோன்றினது என்று சொல்றாங்க. இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷன் சொல்றாங்கன்னா முதல் உயிரினத்தை படைத்தவர் அல்லது உருவாக காரணமானவர் தேவன். அதாவது முதல் உயிரினத்தை, அது ஒரு செல் உயிரியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஒன்றாக இருந்தாலும் சரி, அது உருவாக முதல் காரணமான தேவன். ஆனால் அதன் பின்பு அதை தன்போக்கிலே அவர் விட்டு அந்த அந்த ஒரு செல் உயிரி மீண்டும் படிப்படியாக உருமாறி இன்றைக்கு நாம் காண்கிற நிலைக்கு வந்தது என்று சொல்கிறாங்க. இந்த கோட்பாடு சில கிறிஸ்தவர்களால் நம்பப்பட்டாலும் இந்த கோட்பாடிலே ஏராளமான தவறுகள் இருக்கிறது. தவறுகள் என்று சொல்லும்போது எளிமையாக சொல்வதா இருந்தால் இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷன் என்பது செல்ஃப் கான்ட்ரடிக்டரி, அதாவது தன்னைத்தானே முரண்படுகிற ஒரு பண்பு இதுக்கு உண்டு. ஏன்னா தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்று காட்ட முயற்சிக்கிறது. அதே நேரத்தில் தேவன் எல்லாவற்றையும் உருவாக்கவில்லை என்று சொல்லுகிறது. ஆகவே அங்கே ஒரு முரண்பாடு வந்துகிறது. தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்றால் அவரால் எல்லாவற்றையும் படைக்க முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் அவர் படைக்கல, ஏதோ ஒரு சில உயிர்களை மாத்திரம் அவர் படைத்திருக்கலாம் என்று சொல்றாங்க. ஆகவே இந்த தீயிஸ்டிக் எவல்யூஷனை வேதாகமத்தை முழுமையாக நம்புகிற அநேக கிறிஸ்தவ அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அது அவங்க சொல்றாங்கன்னா இது செல்ஃப் கான்ட்ரடிக்டிவ், சுயமாகவே தன்னைத்தான் மாறுபடுகிற தன்மை உடையது என்று சொல்றாங்க. மூன்றாவது படைப்பு கோட்பாடு அல்லது சிறப்பு படைப்பு கோட்பாடு என்று கூட சொல்லுவாங்க. இந்த சிறப்பு படைப்பு கோட்பாடுடைய பொருள் என்னவென்றால், இது மிக தெளிவாக சொல்கிறது, எல்லாவற்றையுமே தேவன்தான் படைத்தார் என்று மிக மிக உறுதியாக தெளிவாக கூறுகிறது. நாம் வேத வசனங்களை இந்த அடிப்படையில தான் அணுகுகின்றோம். இது ஏற்கனவே சென்ற வாரத்தில் பார்த்ததான், சற்று நினைப்பூட்டுவதற்காகத்தான் நாம் இங்கே அதை பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக நாம் இன்றைக்கு இரண்டாவது அதிகாரத்துக்கு நேராக செல்வோம். இந்த இரண்டாவது அதிகாரத்தை பார்க்கும்போது முதலாவது வசனம் மிக மிக முக்கியமானது. அநேக அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை முதல் அதிகாரத்துடைய கருத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும். மீண்டும் இந்த இடத்துல ஒரு காரியத்தை நினைப்பூட்ட வேண்டும். மோசே எழுதிய போது அதிகாரம் அதிகாரமாக எழுதவில்லை, அது நமக்கு தெரியணும். ஆனாலும் இங்கே அதிகாரம் அதிகாரமாய் பகுக்கப்பட்டிருக்கிறபடினாலே நாம் அல்லது சில அறிஞர்கள் முதல் 3 வசனங்களையும், சில அறிஞர்கள் முதல் 4 வசனத்தை கூட முதல் அதிகாரத்தோடே தொடர்புபடுத்தி பேசுகிறார்கள். சரி, அது ஒரு அறிமுகம் மட்டுமே. இனி நம்ம ஒவ்வொரு வசனமாக பார்க்கும்போது இவ்விதமாக இவ்விதமாக என்று சொல்லும்போது இது ஒரு இணைப்பு சொல், லிங்கிங் வேர்ட். அது என்ன சொல்லுகிறோம் என்றால் மேலே சொன்ன செய்தியை தொடர்புபடுத்துகிறது. ஒன்றாம் அதிகாரத்தில் சொன்ன செய்தியை அது தொடர்புபடுத்துகிறது. இவ்விதமாக வானமும் பூமியும், மீண்டும் வானங்களும் பூமி என்று புரிய வேண்டும். வானமும் பூமியும் அவைகளின் சர்வசேனையும், சர்வசேனையின் போது It includes the angels என்று சொல்றாங்க. Not only Angeles, சில அறிஞர்கள் நம்ம தமிழ்ல ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம், அண்ட சராசரம் என்று சொல்லுவோம். ஆகவே வானமும் பூமியும் அவைகளின் சர்வசேனை என்று சொல்லும்போது நட்சத்திரங்கள், இன்றைக்கு நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்டுள்ள பல்வேறு விதமான கிரகங்கள், கோள்கள். இப்போது விஞ்ஞானிகள் ஒரு வார்த்தை சொல்றாங்க, யூனிவர்ஸை விட்டுட்டு மல்டிவர்ஸ், அதாவது நம்முடைய அண்டத்தை போல பல அண்டங்கள் இருக்கலாம் என்று சொல்றாங்க. அது எத்தனையாக இருந்தாலும் சரி, அவனுடைய சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. சில அறிஞர்கள் இந்த சர்வசேனையை ஏஞ்சல்ஸோட தொடர்புபடுத்துவாங்க. அது ஆகவே நாம் பார்ப்பது என்னவென்றால், வானத்திலும் பூமியிலும் இருக்கின்ற காண்கிற காண முடியாத அனைத்து படைப்புகளும், அவை உயிருள்ள படைப்புகளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற படைப்புகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் மேற்கூறிய 6 நாட்களில் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. மீண்டும் பார்க்கிறோம், 6 நாட்களில் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. அடுத்தது இரண்டாம் வசனம், தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையெல்லாம் 7ஆம் நாளில் நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளெல்லாம் முடித்த பின்பு 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இந்த இடத்துல தான் ஓய்வு நாளுடைய கோட்பாடு சொல்லப்படுகிறது. ஆனா இந்த இடத்துல ஒரு சிலர் ஒரு கேள்வி எழுப்புவது என்னவென்றால், 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்றால் அதனுடைய பொருள் என்ன? அதனுடைய பொருள் வேறொன்றுமில்லை, படைப்பின் செயலை முடித்துவிட்டு பராமரிக்கிற பணியை ஆரம்பித்தார். நல்லா புரிஞ்சுங்க, படைக்கும் செயலை முடித்துவிட்டு பராமரிக்கிற பணியை ஆரம்பித்தார். God stopped creating work, but he continued the sustaining work. தாம் படைத்தவைகளை பராமரிக்க ஆரம்பித்தார். சரி, அதுக்கு என்ன வசனம் இருக்கிறது என்றால், எபிரேயர் 1ஆம் அதிகாரம், எபிரேயருக்கு பாருங்க, பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி காலங்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியை நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். இவர் தம்முடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய், பார்த்துங்க, தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்துள்ள மகத்துவமானுடைய வலது பாரிசிலே உட்கார்ந்தார். இந்த இரண்டாம் வசனத்தை மூணாம் வசனத்தையும் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது அவர் உண்டாக்கினதை பார்க்கிறோம், அவர் தாங்குகிறவராயிருந்தார். அப்ப என்ன பொருள்? உண்டாக்கி விட்டுவிட்டு அப்படியே விட்டு விடவில்லை, உண்டாக்கினவற்றை தாங்கினார். தாங்கினார் என்பதுதான் நம்ம பராமரித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே சிலர் புரிகிற வண்ணமாக அவர் உலகத்தை படைத்து விட்டு ஓய்ந்திருந்த பின்பு படைப்பை குறித்து கவலையே அற்றிருந்தார். அப்படி ஒரு கருத்து இருக்கிறது. God created but he doesn't care about the creation. படைத்தவளை பற்றி அவர் எந்த கவலையும் படையலைன்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்வது இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா, அல்ல பைபிள் என்ன சொல்கிறது என்றால், ஆண்டவர் படைத்து ஆறாம் நாளில் படைப்பை முடித்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்றால், ஏழாம் நாளிலிருந்து இந்த பூமியையும் அண்ட சராசரத்தையும் அவர் தாங்கினார், பராமரிக்க ஆரம்பித்தார், தொடர்ந்து கண்காணித்தார், அனைத்து தேவைகளை சந்தித்தார் என்று சொல்ல முடியும். இல்ல? அந்த இடத்துல கூட தேவனுடைய கருணை அல்லது தேவனுடைய இரக்கமும் அன்பும் வெளிப்படுகிறது கூட சொல்ல முடியும். மூன்றாம் வசனம், தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளெல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். மீண்டும் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று பார்க்கிறோம். ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார் என்று சொல்லும்போது, again it is a 24 day, 24 hours day, 24 மணி நேரம் கொண்ட நாள். ஏன்னா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏழாம் நாள் என்பது 24 மணி நேரம் இல்லை, அது நீண்ட யுகம் என்று சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு புதிசாக எதுவும் படைக்கலை. ஆறாம் நாளுக்கு பிறகு இன்று வரை எதையுமே புதிசாக படைக்கலை. ஆகவே சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் அல்ல, ஒரு நாள் என்பது ஒரு யுகம் என்பது காட்டுவதற்கு இந்த வசனத்தை ஆதாரமாக எடுப்பாங்க. எந்த வசனத்தை? ஏழாம் நாளை ஓய்ந்திருந்தார் என்பது இன்று வரை அவர் படைக்கவில்லை அல்லவா, ஆகவே இந்த நாட்கள் இத்தனை ஆண்டுகளும் ஏழாம் நாளிலே உள்ளடக்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் இத்தனை ஆண்டுகளும் ஏழாம் நாளில் உள்ளடக்கம் என்றால் இந்த வசனம் பொருந்தாது. என்ன சொல்றாரு? ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார். ஏற்கனவே 6 நாட்களில் படைக்கப்பட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. பட் இங்கே specially he bless that day, particular day. ஆகவே இது 24 மணி நேரங்களை கொண்ட ஒரு நாள் தான். ஏன்னா இது 24 மணி நேரம் கொண்ட நாள் இல்லாமல் இது ஒரு நீண்ட யுகம் என்று கருதினோம் என்றால் இந்த வசனம் அர்த்தமற்றதாய் போய்விடும். ஏன் தெரியுமா? தொடர்ந்து நாம் படிக்கும்போது பாவமும் சாபமும் வருகிறது. ஆகவே இதை ஒரு நீண்ட யுகம் என்று எடுத்தால் பாவத்துக்கும் இந்த ஆசீர்வாதத்துக்கும் முரண்படுகிறது. ஒரே யுகத்திலே ஆசீர்வாதமும் ஒரே யுகத்திலே சாபம் வருகிறதா? வர வாய்ப்பில்லை. ஆகவே தான் இது யுகமாக இதை பொருத்தி பார்க்கக்கூடாது, இதை நாளாகவே பொருத்தி பார்க்க வேண்டும். ஏழாம் நாளை ஆசீர்வதித்தார். ஏழாம் நாளிலே ஆண்டவர் தான் படைத்தவைகளோடு முறையான ஒரு உறவை ஆரம்பித்தார் என்று கூட சொல்ல முடியும். ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட மறுநாளிலே, அதாவது ஏழாவது நாளிலே ஆண்டவரோடு ஆசீர்வாதமான நாளை கழித்தார்கள். The very first day, அதாவது அவங்க படைக்கப்பட்ட மறுநாள், அதுதான் உண்மையான அவங்களுடைய புதிய நாள் என்று சொல்ல முடியும். என்னென்றால் ஆறாம் நாளில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக அவர்களுடைய கணக்கு பிரகாரம் அதுதான் அவருடைய ஏழாம் நாள் தான் முழுமையான ஒரு முதல் நாளாக ஆரம்பிக்கிறது. அந்த நாளிலேயே அவர்கள் தேவ சமூகத்திலிருந்து ஆரம்பிக்கின்றார்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் நம்ம இந்த ஓய்வு நாளை குறித்து சொல்லும்போது வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு நம்முடைய புதிய வாரத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்கிற ஒரு கோட்பாடு இங்கே காண்பிக்கப்படுகிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் முன்பு இந்த ஓய்வு நாள் என்பது கிறிஸ்தவர்கள் சொல்கிற ஓய்வு நாள் அல்ல. இங்கே சொல்லப்படுகிற ஓய்வு நாள் யூதருடைய ஓய்வு நாள். அதையும் நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இப்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒன்று சொன்னார்ல, ஓய்வு நாளுக்காக மனிதன் உண்டாக்கப்பட்டானா அல்லது மனிதனுக்காக ஓய்வு நாள் உண்டாக்கப்பட்டதா என்றால், இங்கேயே அதிலே பதில் வருகிறது. மனிதனை படைத்த பின்பு அவனுக்கு ஓய்வுக்காக அதை படைக்கிறார். ஆகவே மனிதனுக்குத்தான் ஓய்வு தேவையே தவிர ஓய்வு நாளுக்காக மனிதனை படைத்து அவனை அடிமைப்படுத்தக்கூடாது என்பதையும் புதிய ஏற்பாட்டில் இயேசு விளக்குகிறார். ஆகவே நாம் கிறிஸ்தவர்களாக நாம் இந்த ரெண்டையும் மனதில் வைக்க வேண்டும். யூதருடைய பார்வையிலே இது ஓய்வு நாள், நம்முடைய கிறிஸ்தவ பார்வையிலே இது ஆசீர்வதிக்கப்பட்ட தொடக்கமாக இருக்கின்றது. இந்த இடத்துல நம்ம வேறொரு கருத்தையும் இனிமேல் சிந்தித்து விட்டு நாலாவது வசனத்துக்கு சென்றால் நன்றாக இருக்கும். இப்போது வேறொன்றுமில்லை, நம்ம ஏற்கனவே பார்த்து தான். ஆனால் இந்த 6 நாட்களையும் 24 மணி நேரம் கொண்ட நேரமா அல்லது வேறு காலங்களை இது குறிக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள், நல்லா புரிஞ்சுடுங்க, பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் நாம் உட்பட we believe these 6 days or the 7 days literally 24 hours day. இதை போன கிளாஸ்லேயே நம்ம லைட்டாக சிந்திச்சிட்டோம். ஆனால் நம்ம ரொம்ப விரிவாக போக வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த இடத்துல அதை மனதில் கொள்ள வேண்டும். இந்த 24 மணி நேரம் கொண்டவைகள் தான் இந்த 6 நாட்களும். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்போ மோசே இந்த புஸ்தகத்தை எழுதி முதல்ல இஸ்ரவேல் மக்கள்கிட்ட கொடுத்த போது அவர்கள் அதை எப்படி புரிஞ்சாங்க? அவர்கள் அதை எப்படி புரிந்தார்கள் என்றால் அது 24 மணி நேரமாகத்தான் புரிஞ்சாங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு சொல்கிறாங்கல்ல, அது பல லட்சம் ஆண்டுகளை குறிக்கலாம் என்று. முதல் நூற்றாண்டில் அப்படி புரியலை. மோசே அதை எழுதி கொடுத்த போது அப்படி புரியலை. ஆகவே நமக்கு தெரிய வேண்டிய உண்மை என்னவென்றால், நம்ம இறையியலில் ஒரு கோட்பாடு உண்டு. ஒரு புஸ்தகத்தை ஒருவர் எழுதி அதை யார் முதலாவது பெறுகிறார்களோ, அப்படி முதலாவது பெறுகிறவர்கள் என்ன பொருளை வைத்திருக்கிறார்களோ அதுதான் முக்கியமானது. ஆகவே ஆதியாகமத்தை மோசே எழுதி இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்த போது, அல்லது இஸ்ரேல் மக்கள் அதை வாசித்த போது, இந்த 6 நாட்களை அவர்கள் 24 மணி நேரம் கொண்ட நாளாகத்தான் நினைத்தார்களே தவிர அதை ஒரு நீண்ட யுகமாக நினைக்கவில்லை. அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ரெண்டாவது, சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு 24 மணி நேரங்கள் போதுமானது படைப்பதற்கு. இப்போ ஒரு கேள்வி எழலாம், சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு ஒரே நொடி பொழுதில் அனைத்தையும் படைக்கலாமே? நிச்சயமாய் படைக்க முடியும். ஆனால் ஏன் அவர் 6 நாட்கள் எடுத்தார் என்றால், 7ஆம் நாள் என்கிற ஒரு உண்மையே மனிதனுக்கு கற்பிப்பதற்காக. 7ஆம் நாளிலே மனிதன் 6 நாள் எவ்வளவுதான் உழைத்தாலும் 7ஆம் நாள் ஓய்ந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு தேவனுடைய திட்டத்தை மனிதனுக்கு போதிப்பதற்காக அவர் படிப்படியாக 6 நாட்களாக படைத்தார் என்று சொல்ல முடியும். ஆகவே 24 மணி நேர படைப்பு தான் ஓய்வு நாள் ஆசரிப்புக்கு அடிப்படையாக இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு கருத்தை சொல்கிறாங்க, டே ஏஜ் தியரி. இந்த டே ஏஜ் தியரி என்றால் தமிழில் நாள் யுக கோட்பாடு என்று சொல்லலாம், அல்லது நாள் கால சகாப்த கோட்பாடு என்று சொல்லலாம். அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் என்பது, அதாவது பைபிளில் ஆதியாகமத்தில் ஒரு நாள் என்பது ஒரு நாளை குறிக்கவில்லை, அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளை குறிக்கிறதுன்னு சொல்லாங்க. அந்த கோட்பாடு வேத வசனத்துக்கு அல்ல, வேத வசனம் அதை சப்போர்ட் பண்ணலை எங்கேயுமே. அதை ஒரு கோட்பாடாக தான் சொல்கிறாங்களே தவிர அதற்கு தெளிவான எந்த ஒரு ஆதாரங்களையும் அவர்களால் கொடுக்க முடியவில்லை. அவங்க என்னன்னா, இவங்க இந்த டே ஏஜ் தியரி இந்த எவல்யூஷன் கோட்பாடுக்கு சப்போர்ட்டாக கொண்டு வராங்க. ஏன்னா பல மில்லியன் ஆண்டுகளாக உயிர் உருவானது என்பதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த கோட்பாடை கொண்டு வராங்க. இதில் என்னென்னா, they believe, இந்த இவங்களும் இந்த டே ஏஜ் தியரியை நம்புகிறவங்களும் கிறிஸ்தவங்க தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க விஞ்ஞானத்தோடு தங்களை இணைக்க முயற்சிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த வண்ணமாக விஞ்ஞானமே இன்னும் குழந்தை பருவத்தில் தான் இருக்கிறது. ஆகவே வேத வசனத்தை நீர்த்து போகக்கூடிய அளவிலே நம்முடைய இறையியல் கருத்துக்களை கொண்டு வர தேவையில்லை. மூன்றாவது ஒரு கருத்து சொல்கிறாங்க, இது ஆல்மோஸ்ட் டே ஏஜ் தியரி தான், ஆனால் சற்று மாடிஃபை பண்ணுது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இதை ஆங்கிலத்தில் சொல்வதாக இருந்தால் the literal days with intervening ages theory. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டவர் 6 நாளில் தான் படைச்சார். பாருங்க, இவங்க ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லுவாங்க, ஆண்டவர் 6 நாளில் தான் படைச்சார். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், முதல் நாளில் படைத்த பின்பு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அவர் எதுவுமே படைக்கலை. மீண்டும் அடுத்த ரெண்டாம் நாள் படைத்து விட்டு மீண்டும் ஒரு 1000 ஆண்டு எதையுமே படைக்கலை. அடுத்த மூன்றாம் நாளில் படைத்து விட்டு மீண்டும் ஒரு 2000 ஆண்டு 10,000 ஆண்டு எதையும் படைக்கலை. இப்படி 6 நாட்கள் படைப்பு என்பதை 6 நாட்களில் படைத்தார். ஆனால் குறைந்தபட்சம் அது 60,000 ஆண்டுகளாக ஆயிருக்க வேண்டும் இடைப்பட்ட காலங்கள். ஆக இவங்க சற்று அந்த அந்த டே ஏஜ் தியரியை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் ரெண்டு பேருமே சொல்ல வருகிற கருத்து, தேவன் 6 நாளில் படைக்கவில்லை என்கிற கருத்தை தான் அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க. ஆக இந்த கோட்பாட்டையும் நாம் ஒரு 6 நாளில் விசுவாசிக்க, 6 நாளில் ஆண்டவர் படைத்தாருங்கிற கோட்பாடை நம்புகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்த நான்காவது ஒரு கருத்து இருக்கிறது, the revelatory day theory. Revelatory day தியரினா நாட்கள் வெளிப்படுத்தப்பட்டவைகளை குறிக்கின்றன, நாட்கள் வெளிப்படுத்தப்பட்டதை குறிக்கின்றன. இது என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுடைய வியூ என்னன்னா, உலகம் எப்படி ஆண்டவர் உலகத்தை படைச்சார் அதெல்லாம் உண்மைதான். ஆனால் எப்படி எந்த நாளில் படைச்சாரு, அது எவல்யூஷன் ஆகி வந்ததா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு உண்மை என்னவென்றால், 6 நாட்களாக அந்த படைப்பை குறித்து அவர் வெளிப்படுத்தினார், அவ்வளோதான். அப்படின்னா மோசேக்கு முதல் நாளிலே கொஞ்சத்தை வெளிப்படுத்தினார், ரெண்டாம் நாளிலே கொஞ்சத்தை வெளிப்படுத்தினார், மூன்றாம் நாள் கொஞ்சத்தை வெளிப்படுத்தினார், நான்காம் நாள் கொஞ்சத்தை வெளிப்படுத்தினார், அஞ்சாம் நாள், ஆறாம் நாள், இப்படி வெளிப்படுத்தப்பட்டது. எப்படித்தான் படைத்தார் என்பதை தன்னுடைய படைப்பை குறித்து ஒரு வெளிப்படுத்தலை 6 நாட்களாக கொடுத்தாரே தவிர 6 நாட்களில் படைத்தார் என்று சொல்ல முடியாது. எவ்வளோ ரொம்ப டெக்னிக்காக சொல்கிறாங்க. அதாவது God revealed to Moses in 6 days, but now he did not create in 6 days. ரொம்ப சிக்கலான ஒரு வியூ, புரியுதுங்களா? ஸோ இந்த 4 கோட்பாடுகள் இருக்கின்றன. இதில் நாம் நம்முடைய நோட்டுகளை அல்லது நம்முடைய இறையியல் நம்பிக்கையை ஆண்டவர் 6 24 மணி நேரம் கொண்ட நாட்களிலே படைப்பதற்கு போதுமான வல்லமை உள்ளவர். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏனென்றால் நம்ம இனி பழைய ஏற்பாடாக இருந்தாலும் சரி புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி கவனமாய் படிப்போம் என்றால் எல்லா இடத்துலையுமே ஆண்டவர் 6 நாளிலே படைத்ததாகத்தான் வருகிறது. ஆகவே நாம் பைபிளை அணுகும்போது 24 மணி நேரம் கொண்ட 6 நாட்களிலே படைத்தார் என்று நாம் பைபிளை அணுகுகிறோம், வேத வசனங்களை அணுகுகிறோம். நாம் மட்டுமல்ல, உலகத்திலே மிகச்சிறந்த கிறிஸ்தவ பக்திமான்களாகிய அறிஞர்கள், அப்படி சொல்லலாம், பக்தி உள்ள இறையியல் அறிஞர்கள், பக்தி உள்ள விஞ்ஞானிகள் கூட, ஏராளமான விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க. அநேக பக்தி உள்ள விஞ்ஞானிகள் இன்றைக்கும் படைப்பை 6 நாட்களிலே தான் அவர்கள் நம்புகிறார்கள். ஆகவே நாமும் அந்த நம்பிக்கையிலே தொடர்வது நம்முடைய தேவன் சர்வ வல்லமுள்ள என்பதற்கு ஆதாரம் மட்டுமல்ல, நாம் அவரை சர்வ வல்லமுள்ள தேவன் என்று நம்புவதற்கும் முக்கியமானது. சரியா? ஆகவே இனி தொடர்ந்து 4ஆம் வசனத்திலிருந்து போவோம்.